தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சிக்கு அதிமுக ஆதரவு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். வருகிற பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. திமுக தன்னுடைய வேட்பாளரை அறிவித்துவிட்டது. விஜயகாந்துக்கு துரோகம் செய்த சந்திரகுமார் என்பவரை வேட்பாளராக அறிவித்துள்ளது. இது ஈரோடு மாவட்டத்தில் உள்ள திமுகவினர் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. திமுக தொண்டர்கள் வேலை செய்வார்களா என்பது கேள்விக்குறிதான். இந்த சூழ்நிலையில் ஈரோடு மாவட்ட துணைச் செயலாளர் தனக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்காததால் தன்னுடைய அதிருப்தியை தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டத்தை சார்ந்தவர்கள் தொடர்ந்து ஈரோடு கிழக்கு தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு மறுக்கப்படுகிறது என்று தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த சூழ்நிலையில் திமுகவை எதிர்த்து அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, தமிழக வெற்றி கழகம் ஆகியவை போட்டியிடப் போவது இல்லை என்று அறிவித்துள்ளன. அரசு இயந்திரம் இடைத்தேர்தலில் தவறாக பயன்படுத்தப்படும், தேர்தல் நியாயமாகவும் சுதந்திரமாகவும் நடக்காது என்று கூறி தேர்தலை புறக்கணித்து விட்டன. ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும் தனித்து களமிறங்கியுள்ளது. நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் நாளைய தினம் அறிவிக்கப்பட உள்ளார். அவர் ஆண் வேட்பாளர் என்று கூறப்படுகிறது. MBA பட்டதாரி என்று கூறப்படுகிறது. தமிழ் தேசிய போராளி என்பதும் முக்கியமான விஷயம். ஆக நாம் தமிழர் கட்சிக்கும் திமுகவுக்கும் தான் களத்தில் போட்டி. திமுக 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு இறங்கியது. அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சி தானே களத்தில் எளிதாக வெற்றி பெற்று விடலாம் என்று மெத்தனமாகவும் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சி தேர்தலில் தனித்து களமிறங்க முடிவு செய்துள்ளது. நாம் தமிழர் கட்சி அனைத்து பாசறைகள், அனைத்து மாவட்ட செயலாளர்கள், அனைத்து தொண்டர்களும் ஈரோடு தேர்தல் களத்தில் குதிக்க தயாராகியுள்ளனர். அதிமுக தேர்தலை புறக்கணித்ததால் இந்த இரட்டை இலைக்கு வழக்கமாக வாக்களிப்பவர்கள் யாருக்கு வாக்களிப்பார்கள் என்ற கேள்வி எழுந்துள்ளது. வழக்கமாக காலம் காலமாக இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிப்பவர்கள் யாருக்கு வாக்களிப்பார்கள்? அவர்கள் அதிமுக திமுக கொடுக்கின்ற 5000 ரூபாயை வாங்கி கொண்டு திமுகவுக்கு வாக்களிப்பார்களா என்று கேட்டால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் இரட்டை இலைக்கு வாக்களித்தவர்கள், வாக்களித்து பழகியவர்கள், அவர்களுடைய இரத்தத்திலே ஊறிய ஒன்று திமுகவை வெறுப்பவர்கள். ஆக அவர்கள் திமுகவுக்கு வாக்களிக்க ஒருபோதும் மாட்டார்கள். ஆகவே திமுகவை எதிர்த்து போட்டியிடுகிற ஒரு கட்சிக்கு தான் வாக்களிப்பார்கள். அதே நேரத்தில் தேர்தலையும் புறக்கணிக்க மாட்டார்கள். ஈரோடு கிழக்கு தேர்தல் நடக்கிறது, அதிமுக போட்டியிடவில்லையே என்று தேர்தலையும் புறக்கணிக்க மாட்டார்கள். திமுகவுக்கு எதிராக தங்களுடைய உணர்வை வெளிப்படுத்துவார்கள். ஆகவே கண்டிப்பாக இரட்டை இலைக்கு காலம் காலமாக வாக்களித்தவர்கள் இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அவர்கள் கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்களிப்பார்கள். அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியை 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இணைக்க எடப்பாடி பழனிசாமி முயற்சி செய்து வருகிறார். ஆகவே நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு அளிப்பதன் மூலமாக நாம் தமிழர் கட்சியை வருகிற சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வரலாம் என்று அதிமுகவினர் கணக்கு போடுகின்றனர். ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலில், அதாவது இடைத்தேர்தலில், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளருக்கு ஆதரவளிக்க அதிமுக முடிவு எடுக்க உள்ளதாக கூறப்படுகிறது. அதிமுக நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்க முடிவு செய்தால் அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அது திமுகவுக்கு பலத்த அடியாக அமையும் என்பது மட்டும் உண்மை. ஆகவே ஈரோடு கிழக்கு சட்டசபை இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக அதிமுக முடிவு எடுக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.